தேர்ட் ஃபர்ஸ்ட் மேட்சோட டாஸுங்க. முதல் ரவுண்டோட கடைசி match Star cricket Vadapatti versus Hunters. Toss won by Hunters. Toss win பண்ண ஹண்டர்ஸ் பேட்டிங் சூஸ் பண்ணிருக்காங்க. அந்த அணியோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சொல்ல நமக்கு David first ball power play முதல் ஒரு படம் பாலர் அசோக். முதல் பந்து ஸ்லோவராக போட்ட பந்து ஃபுல் ஸ்ட்ரைட்டில் போயிருக்குங்க. ஒரு சிக்ஸர். சிக்ஸோட ஸ்டார்ட் ஆகுது இன்னைக்கு டே. நல்லா ஷாட்டுங்க. முதல் பந்து ஸ்லோவராக போட்ட பந்து பவர் பிளே முதல் ஓவரோட செகண்ட் பால். முதல் பால் சிக்ஸர். ஆஹா, ஜஸ்ட் மிஸ்ஸுங்க. காலில் பட்டிருக்க ஒரு டாட் பால். தேர்ட் பாலுங்க. உடம்புக்கு போட்ட பந்து திருப்பிட்டார் ஃபைனல் ஒரு பவுண்ட்ரி. நல்லா ஷாட்டுங்க. முதல் ஓவரோட ஃபோர்த் பால். ஆல்ரெடி 3 பாலுக்கு 10 வந்திருக்கு. ஷாட்டுங்க. மறுபடியும் ஒரு சிக்ஸர். நல்லா ஷாட்டுங்க. அடுத்தடுத்து 2 சிக்ஸர். மொதல் 4 பால் 2 சிக்ஸ் வந்துருக்குங்க. நல்லா ஷாட்டு கொடுத்துருக்காரு பேட்ஸ்மேன் பெருமாள். பாலுக்கு 10 வந்திருக்கு. ஷாட்டுங்க. முதல் ஓவரோட கடைசி 2 பந்து. மறுபடியும் காலில் போட்ட பந்து. நல்லா டிஃபென்ஸுங்க. ஒரு டாட் பால். லாஸ்ட் ஒன். நல்ல யாக்கர் இருந்தால் நல்ல டிஃபென்ஸு. கேப்பில் போயிருங்க. ஒரு ஈஸி சிங்கிள். ஒரு ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 17. பவர் பிளே ரெண்டாவது ஓவர் முதல் பந்துங்க. ப்ளே அவுட் சைடு ஆஃபில் பட்ட பந்து கவர்ஸ் தலைக்கு மேலே கூட ஒரு பவுண்ட்ரிங்க. நல்லா ஸ்டார்ட்டுங்க. பவர் பிளே ரெண்டாவது ஓவர் முதல் பந்துங்க. செகண்ட் பால் ஷாட்டுங்க. ஃபுல் ஸ்ட்ரைட் இந்த முறை. மறுபடியும் ஒரு பவுண்ட்ரி. பவர் பிளே செகண்ட் ஓவரோட தேர்ட் பால். முதல் 2 பாலுமே பவுண்ட்ரிஸ். இந்த முறை ஷாட்டுங்க. பாயிண்ட் தெரிச்சிருக்கு ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங். செகண்ட் ஓவரோட தேர்ட் பால். முதல் 2 பாலுமே பவுண்ட்ரி. செகண்ட் ஓவரோட ஃபோர்த் பால். முதல் 3 பாலுமே பவுண்ட்ரியாக வந்திருக்குங்க. இந்த முறை உடம்பு லைனில் நல்லா defence. Dot ball. Short out side ஆஃபில் போட்ட பந்து லாங் ஆஃபில் ஒரு பெரிய சிக்ஸர். நல்ல ஷாட்டுங்க.
ஷார்ட் அவுட் ஆஃபில் போட்ட பந்து. பவர் பிளே செகண்ட் ஓவரோட கடைசி பந்துங்க. அது இந்த ஓவரில் 3 பவுண்டரி ஒரு சிக்ஸர். ஷார்ட்டாக போட்ட பந்து நல்லா டிஃபென்ஸோட பவர் பிளே செகண்ட் ஓவர் முடியுது. பவர் பிளே 2 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 35. பவர் பிளே நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க ஹண்டர்ஸ் அணியினர். பவர் பிளே கடைசி ஓவர் போட பண்டிராஜ் உள்ள முதல் பந்து நல்லா பந்துங்க. செகண்ட் ஒன் அவுட் சைடு ஆஃபில் நல்லா பந்து ஒடின்னு ஒட்டி போட்டுக்க ஒரு டாட் பால். மூணாவது பந்து நல்ல யாக்கருங்க, காலியாக போட்டுருக்காரு ஒரு டாட் பால். நல்லா கம்பேக்குங்க. 3 பால் டாட் பால் வச்சிருக்காரு bowler. Fourth ball white ball. Reball ஷார்ட்டாக ஸ்லோயராக போட்ட பந்துங்க, மடக்கி விட்டார். ஸ்கொயர் லெக்கில் ஒரு பவுண்ட்ரி. காலில் போட்டுருக்காரு நல்ல பந்து. மறுபடியும் ஒரு டாட் பால். கடைசி பந்து ஷார்ட் உள்ளே வச்ச பந்து ஃபுல் ஸ்ட்ரைட்டில் ஒரு சிக்ஸர். நல்ல ஷாட்டுங்க. பேட்ஸ்மேன் திருப்பதி பேட்டிலேருந்து அவர் பங்குக்கு முதல் சிக்ஸ் வந்திருக்கு. கடைசி பந்து ஷார்ட். பவர் பிளே கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 46. பவர் பிளே நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. பவர் பிளே எண்டுங்க. ஃபோர்த் ஓவர் போட நியூ பவுலர் கிருபா முதல் பந்து ஒரு single. Next one full toss ball தூக்கி விட்டுருக்காருங்க. நாங்கள் அவ்வளோ போயிருக்கு. நல்லா ஸ்டாப்புங்க. ஆஹா, ரன் அவுட் மிஸ்ஸுங்க. பந்தை ஒரு வேளை கையில் பிடிச்சிருந்தா விக்கெட் விழுந்திருக்குமா தெரில. ஈஸி 2 இங்கே. Good running. Next one white ball. Full toss ball திருப்பி விட்டாருங்க. ஃபைனல் லெக்கில் ஒரு சிக்ஸர். ரொம்ப குயிக்காக போயிருக்கு. நல்ல பேட்டிங். ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிக்ஸருங்க. அவுட் சைடு ஆஃப்ல யாக்கர் ஒரு டாட் பால். ஃபோர்த் ஓவரோட கடைசி 2 பந்து
போடு அப்படி போடு, இதான் பவுலிங் என்ன இதைத்தான் சொன்னோம், ஏற்றி வச்சு போடுறான்னு.
ஒரு சிங்கிள். ஃபோர்த் ஓவரோட கடைசி பந்துங்க. ஷார்ட் ஷீட்டாக போயிருக்கு. ஃபீல்டு இருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க. ஒரு ரன் மட்டுமே. சிங்கிளோட அந்த ஓவர் முடியுது. 4 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 58. ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் 58ங்க. நல்லா ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்க ஹண்டர்ஸ் ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ். அஞ்சாவது ஓவர் போட போலர் பாண்டி தன்னோட செகண்ட் ஓவர் போட வந்திருக்காரு. ஒரு டாட் பால். அஞ்சாவது ஓவரோட செகண்ட் பால் White ball. Second ball reball காலில் பட்டிருக்குங்க. ஒரு குயிக் சிங்கிள். ஷாட்டுங்க, ஃபுல் ஸ்ட்ரைட்டாக போயிருக்கு. பவுண்டரிக்கான வாய்ப்பு இருக்கா? நல்லா ஸ்டாப்புங்க, ஒரு ரன் மட்டுமே. நெக்ஸ்ட் ஒன் போல்டானுங்க. இன்சைட் எஜ்ஜில் ஸ்டெம்ப்லேயே விழுந்திருக்கு. டீமுக்கு தேவையான முதல் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு போல பாண்டி. நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் கரண் தன்னோட விக்கெட் வந்துருக்காருங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் பிரகாஷ் உள்ள. ஓவரோட கடைசி 2. முதல் பந்து பெரிய ஷாட்டுக்கு போயிருக்காருங்க. தரையோட போயிருக்கு. சிங்கிள் தான் கிடைக்கும். லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, தூக்கி விட்டார் லாங் ஆஃபில். ஃபீல்டு கைக்கு தான் போயிருக்கு. ஒரு ரன் மட்டுமே. சிங்கிளோட அந்த ஓவர் முடியுது. 5 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 63. ஆறாவதோட முதல் பந்து காலுக்கு உள்ளே போட்ட பந்து. 1 பவுன்ஸில் ஒரு பவுண்டரிங்க. நல்லா flick shot. Second ball full toss பாலுங்க. நெக்ஸ்ட் ஒன் நல்ல யாக்கர், ஒரு சிங்கிள். ஓவர் ஃபோர்த் பால். ஸ்ட்ரைக்கில் பேட்ஸ்மேன் பிரகாஷ். ஃபுல் டாஸ் பந்து கவர்ஸில் போயிருக்குங்க. ஃபீல்டர் இருக்கார். ஒரு ரன் மட்டுமே. ஃபுல் டாஸ் பால் டாப் பிச்சில் போயிருக்குங்க. கேட்சுக்கான வாய்ப்பு இருக்கா? பிச்சாக இருக்குது பந்து. ஈஸி டூங்க. ஆடு சரியாக படலை, ஹைட்டு போயிருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பு இல்லைங்க. ஃபீல்டுக்கு முன்னால் பிச்சாக இருக்குது பந்து. ஒரு ரன் மட்டுமே. 6 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 72. 6 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. இன்னிங்ஸோட கடைசி 4 ஓவர். முதல் ஓவர் போட்ட போலர் அசோக். டாப் எஜ்ஜு டேக்கனுங்க. நல்லா நல்ல பேட்ஸ்மேன் திருப்பதி நல்ல விக்கெட் வந்துருக்காரு. நியூ பேட்ஸ்மேன் சரவணன் உள்ள மடக்கி விட்டார். ஸ்கொயர் லெக்கில் ஃபீல்டு இருக்கார். ஒரு ரன் மட்டுமே.
ஆஹா, மறுபடியும் ஒரு டாப் ஏஜ் கேட்சுக்கான வாய்ப்பு இருக்கா? ஹைட் நல்லா போயிருக்குங்க. கீழே ஃபீல்டு இருக்காரு. டேக்கனுங்க. அடுத்தடுத்து 2 விக்கெட்டுங்க. பவுலர் அசோக் டீமுக்கு தேவையான பெரிய பிரேக் எடுத்து கொடுத்துட்ருக்காரு. White ball.
அப்படி போடு, இதான் பவுலிங் போடு.
ஒயிட் லைன் ஒட்டி போட்டார். ஒரு டாட் பால். கடைசி 2 ஒரு ஸ்லோயர் பால்.
இதான் பவுலிங் சூப்பரா போட்ட பாரு.
ஒரு சிங்கிள். கடைசி பந்து ஷார்ட். ஃபீல்டு இருக்காருங்க. நல்லா ஸ்டாப்பாங்க. ஒரு சிங்கிள். சிங்கிளோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. இந்த ஓவரில் தான் பவுண்டரி இல்லாமல் வந்திருக்குங்க. நல்லா கம்பா கொடுத்துருக்காரு பவுலர் அசோக். ஆனால் 7 கம்ப்ளீட் நினைக்கிறேன். 7 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 76. இன்னிங்ஸோட கடைசி 3 over. White ball. First ball ஒரு ரீபால். ஷாட்டுங்க. ஒரு சிங்கிள். நல்லா ஸ்டாப்புங்க. செகண்ட் பால் ஷாட்டுங்க. நல்ல முயற்சி. ஒரு சிங்கிள். தேர்ட் பால் ஷாட்டுங்க. ரொம்ப நேரம் கழிச்சு இந்த இன்னிங்ஸில் ஒரு சிக்ஸர். சரவண பேட்டில் நல்ல ஷாட். ரிவர்ஸ் திரும்பி ஒரு ஷாட்டுங்க. ஒரு பவுண்ட்ரி. நல்லா பேட்டிங். நெக்ஸ்ட் ஒன் மறுபடியும் திரும்பி ஒரு ஷாட்டுங்க. ஒரு பவுண்ட்ரி கேப்பில் போயிருக்கு. நல்ல ஷாட். நல்லா வந்துங்க. ஒரு டாட் பால். 8 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 93. கடைசி 2 ஓவர். சிங்கிள். ஒன் ஷாட் ஸ்ட்ரைட்டாக போயிருக்கு. ஃபீல்டு இருக்காருங்க. ஒரு மிஸ் ஃபீல்டுங்க. ஒரு பவுண்ட்ரி.
ஷார்ட் ஸ்ட்ரீட்டாக போயிருக்கு. ஃபீல்டு கைக்கு போகுமா? 4 அட்டாக்கானுங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் குட்டி உள்ள. ஷாட்டுங்க. ஃபீல்டு கைக்கே போகுது. டேக்கனுங்க. அந்த முதல் பால விக்கெட் இழந்திருக்கார் பேட்ஸ்மேன் குட்டி. அடுத்தடுத்து 2 விக்கெட்டுங்க போல கருப்பு. பேட்ஸ்மேன் செல்வம் இல்லை, ஆனால் ஹாட்ரிக் பாலுங்க போல கருப்புக்கு. பெரிய ஷாட்டுங்க. முயற்சி சரியாக படலை. பேட்டோட அடிப்பதில் பட்டிருக்கு. ஈஸி 2ங்க. 9 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 100. முதல் இன்னிங்ஸோட கடைசி ஓவர். கிருபா கிருபா டு அருண். முதல் பந்து ஷாட்டுங்க. ஒரு சிக்ஸர். செகண்ட் ஒன் ஆஹா ஸ்ட்ரைட்டாக போயிருக்கு. ஃபீல்டு கைக்கே போயிருக்குங்க. ஒரு ரன் மட்டுமே. ஃபீல்டு கைக்கே போயிருக்குங்க. ஒரு சிங்கிள். கடைசி 2 எட்ஜ் பட்டு போயிருக்குங்க. ஃபீல்டு கைக்கே போயிருக்கு. ஒரு சிங்கிள். முதல் இன்னிங்ஸோட கடைசி பந்து ஷாட். ஒரு சிங்கிள். ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண ஹண்டர்ஸ் 10 ஓவர் முடிவுக்கு 110ங்க. டார்கெட் Vadapatti அணிக்கு டார்கெட் 111. டார்கெட் 111ங்க. சேஸ் பண்ண ஸ்டார் கிரிக்கெட் Vadapatti அணி ஓப்பனிங் பேட்ஸ்மேன் கண்ணன் பாண்டி உள்ள. டார்கெட் 111ஓட பவர் பிளே முதல் ஓவர் முதல் பந்துங்க. செல்வன் டு கண்ணன். ஐயோ low full toss. Dot ball. Second ball தூக்கி விட்டாருங்க. ஒன் பவுன்ஸில் ஒரு பவுண்ட்ரி. நல்லா ஸ்டார்ட்டுங்க. 111 சேஸோட ரெண்டாவது பால் ஒரு boundary. Third ball third ball third ஒன்ல ஒரு பவுண்ட்ரி. ஃபோர்த் பால் கேட்சுக்கான வாய்ப்பு இருக்கா? ஃபீல்டில் வர முடியல. ஒரு ரன் மட்டுமே. ஷாட் உள்ள வச்ச பந்து ஃபுல் ஸ்ட்ரெயிட்டில் ஒரு சிக்ஸ். அதனோட முதல் பாலை சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க பட் பாண்டியராஜ்.
அவுட் சைட் ஆஃபில் போட்ட பந்து
இங்க இவ்வளவு தூரம் ஓப்பன் வச்சுட்டு இப்படி போடுற பந்து.
கவர்ஸ் தலைக்கு மேலே போயிருக்கு. ஒரு பவுண்ட்ரி. பவர் பிளே ஒரு ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 19. ஒயிட் பால், ஒரு ரீபால் ஃபுட்டாஸாக வந்துருக்குங்க. ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. அவுட் சைட் ஆஃபில் போட்ட பந்து பந்துக்கு போய் விலகி திருப்பி இருக்கார். லெக்கில் ஒரு boundary. Slower one, white ball, shot, ஒரு சிக்ஸர். காரமாக விழுந்துருக்குங்க. நல்ல ஷாட்டுங்க. ஷாட், ஒன் பவுன்ஸில் ஒரு பவுண்ட்ரி. ஸ்லோயர் ஒன், லாங் ஃபீல்டு கையில் இப்போ இருக்குது. ஒரு ரன் மட்டுமே. சிங்கிளோட ஓவர் முடியுது. பவர் பிளே 2 ஓவர் முடியுங்க. ஸ்கோர் 40. பவர் பிளே லாஸ்ட் ஓவரோட முதல் பந்துங்க. ரஞ்சித் டு கண்ணன். ஷாட், ஒரு சிக்ஸர். ஷாட்டுங்க. டாப் பேஜில் ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங். ஓஹா, காலிலே விழுந்துருக்கு. பவர் பிளே தேர்ட் ஓவரோட கடைசி 2 வந்துங்க. ஷாட் ஃபுல் ஸ்ட்ரைட்டாக போயிருக்கு. ஒரு பவுண்ட்ரி. தூக்கி விட்டார். வெளியே போயிருக்கா? கேட்சுக்கான வாய்ப்பு இருக்கா? ஒரு சிக்ஸர். பவர் பிளே 3 ஓவர் எண்டுங்க. Score 60, no loss. Fourth over first ball பாயிண்ட்ல இருந்து ஸ்ட்ரைட்டாக போயிருக்குங்க. ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங்.
நல்லா வந்துங்க. Dot ball. Umpire no ball கொடுத்துருக்காரு. ஈஸி 2ங்க. No ball plus 2. இந்த பால் ஒரு ஃப்ரீ ஹிட். ஷாட்டுங்க. ஃபீல்டர் கைக்கு போகுது. ஒரு ரன் மட்டுமே. ஓவரோட கடைசி 2. ஸ்ட்ரைக்கில் பர்சன் கண்ணன் 16 பாலுக்கு 48 அடிச்சிருக்காரு. நல்லா ஃப்ளிக்குங்க. ஒரு பவுண்ட்ரி. இந்த பவுண்டரியோட தன்னோட 50 கிளியர் பண்ணிட்டாருங்க பேட்ஸ்மேன் கண்ணன். 17 பாலுக்கு 52. நல்ல பேட்டிங்க. ஒன் பால், ஒன் பால், ஒரு பால்ரா. ஃபோர்த் ஓவரோட கடைசி பந்துங்க. One second no ball. இந்த ஓவரோட மறுபடியும் ஒரு free hit ball. Top edge கேட்சுக்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கேட்ச் எடுத்து எந்த பிரயோஜனம் இல்லை. ஃப்ரீ ஹிட்டுங்க. ஈஸி சிங்கிளா டூவாக மாறுமா? ஒரு ரன் மட்டுமே. 4 ஓவர் மட்டுங்க. ஸ்கோர் 74. முதல் பந்து லெக் சைடு போட்ட பந்து ஒரு சிக்ஸர். ஷாட்டுங்க. தேர்ட் பால் ஷாட்டுங்க. கவர்ஸ் தலைக்கு மேலே ஃபீல்டர் கைக்கு போயிருங்க. ஒரு சிங்கிள். நல்ல யாக்கர். ஒரு மிஸ்ஃபீல்டாங்க. இருந்தாலும் ஒரு ரன் தான் ஓடிருக்காங்க. ஒரு சிங்கிள். கடைசி பந்து ஷாட்டுங்க. ஒன் பவுன்ஸில் ஒரு பவுண்ட்ரி. 5 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 86. முதல் பந்து நல்ல யாக்கர். தரோட போயிருக்குங்க. ஒரு சிங்கிள். நல்ல ஷாட்டுங்க. லெஃப்டில் திரும்பி அடிச்சார். ஒன் பவுன்ஸில் ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங். தேர்ட் பால் ஷாட்டுங்க. ஃபைனல் லேக்கில் ஒரு பவுண்ட்ரி. பிளேங்க. தேர்ட் மேனில் ஒரு பவுண்ட்ரி.
நல்ல பிள்ளைங்க, முன்னதில் விட்டு ஒரு சிங்கிள். ஆறாவது ஓவரோட கடைசி பந்துங்க. ஸ்கோர் 100. 5.5க்கு ஸ்கோர் 100ங்க. ஷாட், ஒரு சிக்ஸர். 6 ஓவர் கம்பிட்டுங்க. ஸ்கோர் 106. ஏழாவது ஓவரோட முதல் பந்துங்க. காலுக்கு போட்ட பந்து ஒரு பவுண்ட்ரி. இந்த பவுண்டரியோட ஸ்கோர்ஸ் லெவல். ஒரு சிங்கிள். சிங்கிளோட அந்த மேட்ச் முடிவுக்கு வருதுங்க. 6.2ல் டார்கெட் 111 சேஸ் பண்ணி வின் பண்ணுறாங்க ஸ்டார் கிரிக்கெட் Vadapatti. பேட்ஸ்மேன் கண்ணன் 29 பாலுக்கு 82 அடிச்சிருக்கானுங்க. 13 4, 4 சிக்ஸர். இல்லை இல்லை இல்லை, கையில் கொடுத்துரும், கையில் கொடுத்துரும். மேன் ஆஃப் the மேட்சுங்க. அண்ணன் மெடலை போட்டு விடுங்கண்ணே, டீ ஷர்ட் சொன்னேன். குடு குடு குடு, எப்படின்னா குடு.